அனைவருக்கும் வணக்கம். தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாக்கும் சில மாந்திரீக பரிகாரங்கள், மேலும் மாந்திரீக பாடங்களும் பதிவிடத் தாங்கள் ஆதரவு தரவும். மறைக்கப்பட்ட பாடங்கள் உங்களுக்கு இப்பயிற்சியின் ஊடாக வழங்கப்படும். ஆகையால் சப்ஸ்கிரைப் செய்யவும். சரி, இனி பாடத்துக்குள் செல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். சிவ பஞ்சாட்சரம் சிவயநம பஞ்சபூதமும் பீஜமும் நான் முன்னே கூறியிருந்தேன். ஓம் சிவயநம என்று மந்திரம் ஒரு ஏற்றுங்கள் என்று. சிவயநம பஞ்சபூத தத்துவமும் பீஜமும் எவ்வாறு வேறுபடுத்தி பார்ப்பது என்று பார்ப்போம். மந்திரம் ஒரு ஏற்றும் போது மந்திரத்தின் நிலையை அறிந்து இருக்க வேண்டும். மந்திரம் கிடைத்துவிட்டது என்று மந்திரத்தின் பொருள் தெரியாமல் இன்னும் சிலர் மந்திரம் உருவேற்றி வருகிறார்கள். எத்தனை பேருக்கு மந்திரம் சித்தி ஆகியுள்ளது? இந்த பீஜம் வந்தால் எதுக்குரியது என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அறிந்தால்தான் மனம் சலனம் இல்லாமல் மந்திரம் உருவேற்ற முடியும். ஏன் என்றால் மந்திரம் இவ்வளவு நாள நான் மந்திரம் சொல்லுறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லையே, மந்திரம் பிழையா இருக்கோமோ என்று எண்ணம் தோன்றும். அவ்வாறு இல்லாமல் இருக்க சிவ பஞ்சாட்சரம் சிவயநம பஞ்சபூத மந்திரம் தெரிந்திருக்க வேண்டும். சிவ பஞ்சாட்சரத்துக்குள்ளேயே பீஜம் அடங்கும். ஆகையால் நாம் சிவயநம பஞ்சபூதம் பற்றி பார்ப்போம். அடுத்து சிவ பஞ்சாட்சரம் பீஜம் பார்ப்போம். சி என்றால் நெருப்பு, வ என்றால் காற்று, எ என்றால் ஆகாயம், ந என்றால் நிலம், ம என்றால் நீர். பஞ்சபூதங்கள் என்பது நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்பு என்பதாகும். இந்த உலகம் என்பது பஞ்சபூதங்களால் ஆனது. நம்முடைய உடல் மற்றும் மனம் எனும் கூட்டுப் பொருளும் பஞ்சபூதங்களால் ஆனதே. இந்த பஞ்சபூதங்கள் வலிமை பெற்றிருந்தால் நம் உடலில் நோய்கள் என்பது என்றுமே வராது. இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று குறைபட்டால் அதற்கு ஏற்றவாறு நம் உடலில் நோய்களும் மனதில் துயரங்களும் வரும். நம் விரல்களில் பஞ்சபூதங்களில் சக்தி ஒளிந்து இருக்கிறது. நம்முடைய கட்டை விரல் என்பது நெருப்பையும், ஆட்காட்டி விரல் காற்றையும், நடுவிரல் ஆகாயத்தையும், மோதிர விரல் பூமியையும், சிறுவிரல் நீரையும் குறிக்கிறது. நாம் தியானம் செய்யும் போது இந்த விரல்களை குறிப்பிட்ட விரலோடு இணைந்து தியானம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். உதாரணமாக பிருதிவி முத்திரை என்பது நமது மோதிர விரலையும் பெருவிரலையும் இணைந்து செய்யப்படும் முத்திரையாகும். இந்த விரலையும் பெருவிரலோடு இணைக்கும் போது, அதாவது நெருப்பு பூதத்தோடு இணைக்கும் போது அதன் சக்தி அதிகரிக்கிறது. இந்த பிருத்வி முத்திரை என்பது நிலத்திற்கான முத்திரை. இந்த முத்திரை செய்யும் போது எலும்புகள் பலமாகும், பூமிக்குரிய மன உறுதி, வலிமை போன்றவை உருவாகும். நடக்கும்போது ஏற்படும் தளர்வுகள் நீங்கி நேராக நடக்க முடியும். ஆட்காட்டி விரலான காற்று பூதத்தை பெருவிரலுடன் இணைக்கும் போது நமக்கு ஞானத்தையும் அமைதியையும் தரும். ஆட்காட்டி விரலான காற்று எனும் பூதம் குருவோடு தொடர்புடையதால் அறிவும் அருளும் இந்த முத்திரை நமக்கு தரும். ஆட்காட்டி விரலோடு பெருவிரலையும் இணைக்கும் போது ஆகாயம் எனும் பூதம் வலிமை பெறும். நம் ஆழ்மனம் விழிப்பு பெறும். இந்த முத்திரையால் நம் காதுகள் தூரத்தில் வரும் மெல்லியா சத்தத்தை கூட கேட்க முடியும். சனி பகவானின் அருள் இந்த முத்திரையால் நமக்கு கிடைக்கும். கட்டை விரலோடு சிறு விரலை இணைக்கும் போது நீர் எனும் பூதம் வலிமை பெறுகிறது.
நமது சிந்தனை திறன் இந்த முத்திரையால் பலமடைகிறது. இந்த முத்திரை நமக்கு புதனின் ஆற்றலை பெற்று தந்து நம் கற்பனை மற்றும் சிந்தனை வளத்தை அதிகரிக்கும். சிவ பஞ்சாட்சரம் பீஜம் பார்ப்போம். சி என்றால் சம், வ என்றால் தியும், எ என்றால் ஸ்ரீயும், ந என்றால் அயும், ம என்றால் கிளியும், சி என்றால் ரம், வ என்றால் எம், எ என்றால் ஹம், ந என்றால் லம், ம என்றால் வம். பஞ்சாட்சரம் மாறும் பொது பீஜமும் அதுக்கு ஏற்றாற்போல் மாற்ற வேண்டும். உதாரணம் ஓம் எனமசி ஹரி ஓம் ஐயும் கிளியும் சுவாஹா. இந்த மந்திரம் மற்றவர்களை தம் வசப்படுத்தல். பஞ்சாட்சரம் குறியீடு படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பஞ்சாட்சரம் சித்தி செய்யாமல் மாந்திரீகம் பலிக்காத என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். அடுத்த பாடம் நவகிரக பூஜை. நவகிரக வழிவிட்டால்தான் மாந்திரீகத்தில் வல்லமை செலுத்த முடியும். நவகிரம். அடுத்து குரு உபாசனை. குருவாக ஒரு சித்தரை வசியம் செய்வது எப்படி என்பதனை பார்ப்போம்.